என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் மனிதர்கள் ஓடுகின்ற வேகம் இந்த பிரபஞ்சம் சுத்துகின்ற வேகத்திற்கு சமமாயிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் யார் உண்மையாக இருக்கிறார்கள், யார் நடிக்கிறார்கள் என்று அறிவது கடினம். ஒருவரின் மனதை புரிந்து கொள்வது கடலில் தூரத்தை குறிப்பிடுவதற்கு சமம். சில நேரம் ஒரு மாதிரி, சில நேரம் முற்றிலும் வேறு மாதிரியாக காணப்படும் தோற்றம்தான் மனம் குழந்தையே. அதை புரிந்து நடப்பவரும் அதன் சொல் கேட்டு நடப்பவரும் மிக குறைவு. மனசாட்சிக்கு பயந்து நடப்பவனே மனிதன். ஆனால் கலியுகத்திலோ மனசாட்சி என ஒன்றை முற்றிலும் தொலைத்துவிட்டு வாழ்கின்ற வாழ்க்கை. வாழ்க்கை எந்த நிலைமையில் இருக்கின்றது என்பதை கூட தெரியாமல் வாழ்க்கையின் சுயநலம் மிகுந்து வாழ்கின்றனர். உறவுகளுக்கான மரியாதை, உறவில் இருக்க வேண்டிய பண்பு என எதுவும் இல்லாது அன்பு என்ற சொல்லுக்கு அர்த்தங்களை தேடும் நிலையில்தான் உலகம் செல்கிறது. பசி போக்குவது, ஆடைகளை கொடுப்பது, வாழ இருப்பிடம் கொடுப்பது மட்டுமே உன் வாழ்க்கை நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் இருக்கின்றதா என்றால் இல்லை. அதற்கு நிகரான அன்பு, பரிவு என உணர்த்தும் போதுதான் ஒருவருடைய வாழ்க்கை நிம்மதியான சந்தோஷத்துடன் அமையும். அதை உணர்வதும் ஒரு அரவணைப்பை கொடுக்கும். யாரும் தனித்து இல்லை, அனாதைகளும் இல்லை. என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் இதயத்தின் ஒரு அங்கம் நீ. ஜெயமாக வாழப்போகின்றாய் குழந்தையே. இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரம் இல்லாதவை. கவலை வேண்டாம், உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். எதற்குமே கலங்காதே. அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. பெற்றுக்கொள்ள தயாராயிரு. வறுமை நீங்கி செல்வம் பெருகும் காலத்தை நீ எட்டி விட்டாய். கலங்காதே. உன் saiappa உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். நீ என்னிடம் வேண்டியதை நான் கேட்டேன். உன் பணம் எங்கும் போகாது. நீ அதை திரும்பப் பெறுவாய். இதன் பின்னணியில் நான் பணியாற்றி வருகின்றேன். எனது திட்டம் எப்போதும் வித்தியாசமானது குழந்தையே. பொறுத்திருந்து பார் நடக்கப் போகும் அதிசயத்தை. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் பிள்ளை. மனவேதனை அடையாதே. உன் தலையில் மகுடத்தை சூடுவேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் அதிகம் பேசவும் கூடாது, அதே நேரத்தில் அமைதியாயிருக்கவும் கூடாது. இரண்டுமே வாழ்க்கைக்கு ஆபத்தானது. உனக்கு என்ன தேவை என்று எனக்கு தெரியும். அதை நான் தருவேன். கவலையை விடு. உன் மனதின் அடி ஆழத்தில் இருக்கும் விருப்பத்தை என் பாதங்களில் பிரேமையுடன் நிவேதனம் செய்துவிடு. முழு நம்பிக்கையுடன் காத்திரு. நல்ல வழியையே அமைத்துக் கொடுப்பேன். கலங்காதே தங்கமே. நான் உன்னுடன் இருக்கும்போது நீ எதற்குமே கலங்கக்கூடாது. இனி ஒருபோதும் உன் கண்கள் கலங்குவதை உன் saiappa நான் அனுமதிக்க மாட்டேன்.
ஆண்டுகள் மாறினாலும் நான் உன் மீது வைத்த அன்பு ஒருபோதும் மாறாது தங்கமே. கஷ்டங்களும் துன்பங்களும் வருகின்றதே என்று நினைத்து வருந்தாதே. அப்படி வருவது எதுவானாலும் அது தீவினை பயனே. அவ்விதமாக கிடைத்து கர்மாவை அழிக்கிறது என்ற ஞானம் உனக்கு தோன்றினால் அவற்றை பற்றி கவலைப்பட மாட்டா. உனக்காக எனது துவாரகாவில் காத்து கொண்டிருக்கின்றேன். நீ விரைந்து வா. எனது தரிசனம் கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் பல பேர் மத்தியில் நான் உனது வருகைக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். இனி உனது வாழ்க்கை நீ விரும்பியது போல மாறப்போகின்றது. ஜெயிக்கப் போகின்றா. அதை நானும் ஆனந்தமாக கண்டுகளிக்கப் போகின்றேன். உன் வீட்டில் இப்போது சுபகாரியம் நடக்குமா என கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றா. கலங்காதே மகளே, நிச்சயம் நிறைவேறும். இந்த சாகியின் ஆசியோடு நிறைவேறும். நம்பிக்கையோடு முயற்சி செய். உனக்கு துணையாக உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன். நீ அறிந்ததை விட அறியாதது உனக்கு தகுந்த பாடத்தை கற்பிக்கும். சிந்தித்து செயல்படு. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு தோன்றி மறையாமல் இருந்தால் சாதிக்கும் வழியை நான் பிறக்க செய்வேன். உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் அது உன்னை செதுக்க வருவதாக நினைத்து எதிர்கொள். சிதைந்து போக மாட்டா. உனக்கு ஒரு சிக்கல் வருகின்றது என்றால் அது உனக்கான சிறந்ததை செய்வதற்கான வாய்ப்பாக இருக்கும். துணிந்து செயல்படு. தூக்கி எறிந்தவர்களை துரத்தாதே. அன்பு ஒன்றும் குப்பையல்ல, பொக்கிஷம் குழந்தையே. பிறரால் தனிமைப்படுத்தப்பட்டால் ஒரு நாளும் வருந்தாதே. என்றாவது நான் உன்னை வெறுத்திருக்கின்றேனா? நான் இருக்கிறேனடா என் செல்லமே. கலங்காதே. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். அதிசயம் நிகழ்த்தி அற்புதமான வாழ்வை நான் தருவேன். உனக்கான நேரம் வரப்போகின்றது. உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழப்போகின்றது. உனக்கான வளமான வசந்த காலம் வரப்போகின்றது. உன் கனவு வாழ்க்கை உன் கைக்கு வரும் நேரம் இது. என் செல்ல குழந்தையே, நான் உன் பிரார்த்தனையை கேட்டேன். உன் எண்ணம் போல் எல்லாம் நடக்கும். கலங்காதிரு. உனக்கு நாளை புதிய அற்புதங்கள் நிகழப்போகின்றன. விபூதியை நெற்றியில் பூசு. உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நீ நினைத்தபடி அனைத்தும் சுகமாக நடக்கும். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன் தங்கமே. நான் இருக்கும்போது நீ எதற்கும் யாருக்காகவும் கண்ணீர் விடக்கூடாது. தயை நிறைந்த இதயமும் வாய்மை நிறைந்த சொல்லும் பிறருக்கு சேவை செய்யும் தீவிரமும் கொண்டவருக்கு ஒரு காலத்திலும் எந்தவித தீய சக்தியாலும் பாதிப்பு ஏற்படாது. உன் வேண்டுதல்கள் வீண் போகவில்லை. அதற்கு பதில்கள் கூடிய விரைவாக உன்னை வந்து சேரும். அதுவரை உன் பிரார்த்தனையை செய்து கொண்டே இரு. உன்னை கண்காணித்து வருகின்றேன். உன் தேவையை பூர்த்தி செய்வேன். மனம் தளராது விழிப்புடன் இருந்து வா. என் மீது நீ கொண்ட நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது குழந்தையே. நீ மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு நீ ஆறுதல் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றா.
உனக்கு ஆறுதலாகவும் நல்ல மாறுதலாகவும் உன் saiappa நான் இருக்கின்றேன். நான் உனக்கு கொடுக்க இருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாகவே இருக்கும். உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி நாளை கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ பட்ட துன்பம் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. இனிமேல் உன் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கும்படி நான் செய்யப் போகின்றேன். சிறு சறுக்கல் தான் ஏற்பட்டுள்ளது. கவலை வேண்டாம். உன் தந்தை நான் இருக்கின்றேன். உன்னை தூக்கிவிட எனது கடமை வெகு விரைவில் நடக்கும். நான் உன்னிடம் வந்திருக்கின்றேன். என்னை நீ பிடித்துக்கொள். புதிய வழிகளை நான் உனக்கு உருவாக்கி தருவேன். நீ எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ அதையே என்னிடமிருந்து நீ பெறப்போகின்றாய். கலங்காதே தங்கமே. உன் வாழ்க்கையில் நடப்பது எதுவும் நீயாக விரும்புவதில்லை. எல்லாம் கடவுளின் விருப்பம்தான். ஒருவர் உன் வாழ்க்கையில் வருவதும் போவதும். எனவே வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அமைதியாக அனைத்தையும் கடந்து செல். உன் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். பக்குவப்பட்ட மனமும் மறுத்துப்போன மனமும் எந்த உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுப்பதில்லை. தேவையில்லாமல் உன் நிலையை விமர்சிப்பவர்களிடம் சிரித்துக்கொண்டே சொல், யாருடைய வாழ்க்கையும் இன்னும் முடியவில்லை என்று. பிறருக்காக வாழ நினைப்பது தவறல்ல. பிறருக்காக தன்னுடைய வாழ்க்கையை இழப்பது தான் தவறு குழந்தையே. கால் நனையாமல் கடல் கடந்தவர்கள் உண்டு. ஆனால் கண் நனையாமல் வாழ்க்கையை கடந்தவர்கள் இவ்வுலகில் யாருமே இல்லை. உலகிலேயே மிகவும் ஆபத்தான பயணம் எதுவென்றால் நல்லவர்களாய் நடிப்பவர்களோடு நம்பிக்கையோடு பயணிப்பது தான். ஏதோ சில காரணங்களால் பிறர் செய்யும் தவறுகளை நீ பொறுத்து கொண்டு போனால் அதிகமாக ஆடுவார்கள், உன்மீதே பழி போடுவார்கள். ஆரம்பத்திலேயே அதை தடுத்துவிடு. வலிமை மிக்க வீரனாக இருப்பதை விட ஒருவன் பொறுமை மிக்கவனாக இருப்பது நல்லது. ஒரு நகரத்தை அடக்கி ஆள்வதை விட தன் கோபத்தை அடக்கி ஆள்வது மிகவும் நல்லது. வாழ்க்கையில் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கின்ற முதல் விஷயம், நாம் பாசம் வைத்திருக்கின்ற அனைவரும் நம் மீதும் பாசம் வைத்திருப்பார்கள் என்று கற்பனை செய்வது தான். நிற்கும் குதிரைக்கு மதிப்பில்லை குழந்தையே, ஓடும் குதிரைக்கே மதிப்பு உண்டு. வாழ்க்கையும் அப்படித்தான். ஓடிக்கொண்டே இரு, மதிப்பு உன்னை தானாக தேடி வரும். பக்குவம் என்பது தெளிவாயிருப்பதில் அல்ல, எது நடந்தாலும் நிதானமாக இருப்பதே. குத்தி காட்டும் மனிதர்களுக்கும் சுட்டி காட்டும் மனிதர்களுக்கும் இடையில் சிரித்துக்கொண்டு வாழ்வது தான் சவாலான வாழ்க்கை. கலங்காதே, உனக்கு துணையாக உன் saiappa என்று உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். நம்மை சுற்றியுள்ளவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று மனதார நினைத்தால் மற்றவர்கள் வளர்வது நமக்கு சந்தோஷத்தை அளித்தால் சுற்றியுள்ளவர்களை வெறுக்காமல் எல்லோரையும் அன்பாக பார்த்தால் நமது வாழ்க்கையில் நாம் எது செய்தாலும் அது நன்மையாகவே முடியும். இதுவே பிரபஞ்ச பேராற்றல். மனிதர்கள் உன்னை தாழ்த்தினால் கடவுள் உன்னை உயர்த்துவார் என்பதை மறந்து போகாதே. ஆள் பார்த்து கூலி கொடுப்பவன் மனிதன். ஆடிய ஆட்டத்திற்கு எல்லாம் கூலி கொடுப்பவன் இறைவன். வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நிமிர்ந்து நில். குனிந்து கொடுக்க தொடங்கிவிட்டால் நிமிரவிடாது இந்த சமூகம். உன் மனதிற்குள் இருக்கும் அச்சம்தான் உன் முதல் எதிரி. நீ தயங்கி நிற்கும் நொடிதான் உன் முதல் தோல்வி. வாழ்க்கையே போராட்டமாக இருக்கின்றதே என்று கவலைப்படாதே தங்கமே. விரைவில் இந்த நிலைமை மாறும். என் மீது நம்பிக்கை வை. எல்லாம் சரியாகிவிடும். ஒரு ரெட்டிப்பு நன்மை உன் வீடு தேடி வரும். கலங்காதே. உன் வீட்டு வாசற்படியிலேயே நின்று கொண்டிருக்கின்றேன். என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்து பார். நான் உன்னுடன் பேசுவேன் குழந்தையே. உன்னை நீயே கேள்வி கேட்டுக்கொள், பிறகு பேசு. வாழ்க்கையில் நிதானத்தை மட்டும் கடைப்பிடி. அது உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷம். நீ வேறு எதையும் யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி நிச்சயம் கிடைக்கும். உன் கர்மத்தை உனக்கு பதிலாக நான் சுமப்பேன். கலங்காதே. சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைக்காதே. அனுதினமும் வணங்கும் Sai நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. அனைத்து துன்பத்திலிருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன் குழந்தையே. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும். உன் பாதையில் உறுதியாக செல். உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல். நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீயல்ல, நான். தேவையற்ற பேச்சே உறவுகளை தொலைப்பதற்கு காரணம். பேச்சை அடக்கினால் உறவு நிலைக்கும். அதிக கோபப்படுபவர் நல்லவராக இருப்பர். இல்லையேல் நன்றாக ஏமாற்றப்பட்டவராக இருப்பார்கள். வாழ்ந்து காட்டு குழந்தையே. அவமானப்படும் போது அவதாரம் எடு. வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு. புண்படுகின்ற போது புன்னகை செய். வாதாடுவதை தவிர்த்து வாழ்ந்து காட்டு. விழுதுகள் தரையை தொட்டுவிட்டால் பின் வீழ்வதே இல்லை. அதே போல்தான் நாமும் இறையுணர்வை அடைந்து விட்டால் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் இழந்த பின்னும் என்னால் முடியும் என்று எவன் நிமிர்ந்து நிற்கின்றானோ அவனே சாதிக்கின்றான். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றி கவலையின்றி தனக்கு பிடித்ததை செய்பவனே நிறைவான வாழ்க்கையை வாழ்கின்றான். சோதனைகளால் நீ சூழப்படும் போதெல்லாம் கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன் என கூறும் முதல் குரல் இறைவனுடையதாயிருக்கும். நீ அவன் மீது உறுதியான நம்பிக்கை வைத்திருக்கும் வரை மனவேதனை அடையாதே. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் பிள்ளை. உன் தலையில் நிச்சய மகுடத்தை சூடுவேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. உன் கண்களுக்கு தெரியவில்லை என்பதால் உன்னை விட்டு தூரமாய் நிற்கின்றேன் என்று நினைக்கின்றார்.
உன் அழுகையை பார்த்துவிட்டு எப்படி நான் அப்படி நிற்பேன்? என் உயிரல்லவா நீ? உன் துன்பங்கள் நிலையில்லாத ஒன்று. ஆனால் அது தொடர்கின்றது என்று வருந்தாதே. வாழ்க்கை பாடம் அனுபவத்திலிருந்தும் துன்பத்திலிருந்தும் பெறப்படுகிறது. நீ எதற்கும் கலங்காதே. உன்னை தாங்கி நிற்கும் தூணாய் நான் உன் saiappa உன்னிடத்தில் என்றும் நிற்பேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் உனக்கு துணையிருப்பேன். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியாக வாழ்வாய். மழை துளிகள் வடிவத்திலும் அளவிலும் சிறியதாக இருக்கலாம். ஆனால் அவற்றின் தொடர்ச்சியான வீழ்ச்சி ஆற்றையே நிரப்பிவிடுகின்றன. அதுபோல சிறிய தொடர்ச்சியான முயற்சிகள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். உருவத்தாலும் குலத்தாலும் உன்னை இந்த உலகம் எடை போட்டால் உனது ஒழுக்கத்தாலும் நடத்தையாலும் அறிவினாலும் தன்னம்பிக்கையினாலும் சுயநலமற்ற அன்பினாலும் உன்னை இந்த உலகிற்கு உயர்த்தி காட்டு. யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை குழந்தையே. அமைதியாக கடந்து செல். நடப்பது நடக்கட்டும். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ சிந்திய கண்ணீர், நீ பட்ட துன்பம் மனிதருக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் தெய்வத்திற்கு தெரியும் அதன் வலி என்னவென்று. கவலையை விடு. நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசையுடன் நடக்கப் போகின்றது. உன்னை சரியான நேரத்தில் கை தூக்கி விடுவேன். கலங்காதே தங்கமே. வயது என்பது உடலுக்குத்தான், மனதிற்கு அல்ல. மனதை இளமையாக வைத்துக் கொண்டால் மரணம் வரை மகிழ்ச்சியாக வாழலாம். என் வைரமே, உனக்கென்று எதையும் வேண்டாதே. உனக்கு என்ன தேவை என்று உன்னை விட உன் saiappa நான் நன்கு அறிவேன். எப்பொழுது தேவை என்றும் நான் அறிவேன் தங்கமே. கலங்காதே. என்னை வணங்கி நீ வெளியே கிளம்பி பார். நீ வெளியே பார்க்கும் திசையெல்லாம் உன் saiappa நான் உனக்கு காட்சி தருவேன். இது சத்தியமான உண்மை. உன் வாழ்க்கை அற்புதங்கள் நிறைந்ததாக விரைவில் மாறும் என்று நான் உறுதியளிக்கின்றேன். நிம்மதியாக இரு குழந்தையே. நினைத்தவுடன் எந்த காரியமும் நடந்துவிடுவதில்லை. அதற்கான நேர காலம் வரும்போது தான் நடக்கும். உன் பிரார்த்தனைகளை என்னிடம் வைத்துவிட்டாய் அல்லவா? உனக்கான நல்ல நேரத்தை விரைவில் நான் அளிப்பேன். அதுவரை சற்றே பொறுமையாயிரு. உன் saiappa என்னை நினைத்திரு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.